ஓணகாந்தான் தளி திருக்கோயில், காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் பதிகம் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இத்தலமானது காஞ்சிபுரத்திலிருந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு மேற்கே உள்ள சர்வ தீர்த்தத்திற்கும் அருகில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் அரங்கோணம் சாலையில் பஞ்சுப்பேட்டைக்கு அருகில் இத்தலம் அமைந்துள்ளது. ஓணன், காந்தன், ஜலந்தராஜன் ஆகிய மூன்று அசுரர்கள் இங்கு தோன்றிய லிங்கங்களை பூஜித்து வணங்கி வந்தார்கள். அரக்கன் வானராசுரரின் தளபதிகளாக இவர்கள் இருந்து வந்தார்கள். இவர்கள் புழல் என்ற கோட்டையில் ஆட்சி செய்து வந்தார்கள். இவ்விடத்தில் ஓணன் ஒரு சுயம்பு லிங்கத்தைக் கண்டு தனது இரத்தத்தினாலேயே அபிஷேகம் செய்து வணங்கி வந்தான். அவனின் தவத்தினை கண்டே இறைவன் தோன்றி அவன் கேட்ட வரத்தினை அளித்தார். மற்றொரு தளபதியான காந்தனும் ஒரு சுயம்புவான லிங்கத்தைக் கண்டு பாவங்கள் செய்யாதிருந்து லிங்கத்தினை வணங்கி தவமிருந்து வந்ததால் இறைவன் தோன்றி பல வரங்களை அவனுக்கு அளித்தார். ஜலந்திரன் என்ற அரக்கனும் அவ்வாறு லிங்கத்தினை கண்டு பூஜைகள் செய்து தவமிருந்து தனது பக்தியினால் சிவனை வணங்கி வந்ததால் சிவன் அவன் முன்னே தோன்றி அவனுக்கு கேட்ட வரத்தினை அளித்தார். ஓணன் வழிபட்ட சிவன் ஓணேஸ்வரர் என்றும், காந்தன் வழிபட்ட சிவன் காந்தேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஓணன் மற்றும் காந்தன் வணங்கிய லிங்கங்கள் அருகே தனித்தனி சந்நிதியில் அமைக்கப்பட்டு உள்ளது. ஜலந்தன் வணங்கிய லிங்கம் இதனை ஒட்டிய மற்றொரு கோயில் அமைந்துள்ளது. இவ்விருவரும் வணங்கிய லிங்கங்களை தரிசித்த பின்னே இக்கோயிலின் வழியாக இடதுபுறத்தில் ஜலந்தன் வழிபட்ட சிவன் அமைந்துள்ளார். ஜலந்தன் வழிபட்ட லிங்கத்திற்கு ஜலந்தேஸ்வரர் என அழைக்கப்படுகின்றார். காலப்போக்கில் இலிங்கங்கள் ஆனது மண்ணில் புதைந்து போயின. இல்லிங்கத்தினை உலகுக்கு வெளிப்படுத்த சுந்தரமூர்த்தி நாயனார் எண்ணினார். இதற்காக இந்த கோயிலை புனரமைக்க சுந்தரர் நிதி கேட்டு இறைவனை பற்றி பதிகம் பாடினார். சுந்தரரின் பாடலை கேட்டு மகிழ்ந்த சிவன் இன்னும் பாடல்களை கேட்க விரும்பினார். இதற்காக தரவேண்டிய வரத்தினை தாமதப்படுத்தினார். இறுதியாக பதிகத்தினை கேட்டபின் சிவன் மகிழ்ந்து ஈசன் அருகே உள்ள புளிய மரத்தினை காட்டி மறைந்தார். சுந்தரர் புளிய மரத்தை கண்டபோது அம்மரத்திலுள்ள புளியங்காய்கள் பொன்னிறமாக மாறியிருப்பதைக் கண்டார். பொன்னான காய்களை கொண்டு அதன் மூலம் கிடைத்த நிதியினால் சுந்தரர் இக்கோயிலை கட்டி எழுப்பினார். சுந்தரர் padal petra ஸ்தலமாகவும் பொன் கிடைக்கப்பெற்ற ஸ்தலமாகவும் இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. ஒரே கோயிலில் மூன்று சன்னதிகள் அமைந்திருப்பது சிறப்பு பெற்றதாக உள்ளது. அர்த்த மண்டபத்தில் இக்கோயிலுக்கு சென்று ஓணேஸ்வரர், காந்தேஸ்வரரை தரிசித்த பின் ஜலந்தேஸ்வரரையும் தரிசிக்கலாம். பின் சுந்தரரையும் தரிசிக்கலாம். இறைவனின் பாதத்தினையும் தரிசிக்கலாம். இங்கு இருக்கும் விநாயகருக்கு வயிறுதாளி விநாயகர் என்ற பெயரும் மற்றொரு விநாயகருக்கு ஓம்கார விநாயகர் எனவும் இரு விநாயகர்கள் தனித்தனி சன்னதியில் அமைந்துள்ளார்கள். வயிறுதாரி விநாயகரை தரிசித்து நாம் விரும்பும் வரங்களை பெறலாம். ஓம்கார விநாயகருக்கு அருகே சென்று காதை வைத்து கேட்கும்போது ஓம் என்ற பிரணவ மந்திரத்தினை கேட்கலாம். இங்கு அம்மன் சன்னதி இல்லை. காஞ்சிபுரத்திலுள்ள அம்மனே இங்கு இருக்கும் சிவன் கோயிலுக்கெல்லாம் பொதுவாக இறைவியாக அருள் பளித்து வருகின்றார். இக்கோயிலின் ஸ்தல விருட்சமாக வன்னி மரம் மற்றும் புளிய மரம் அமைந்துள்ளது. இத்தலம் பழமையான தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சிவராத்திரி, பூர்ணிமா, பௌர்ணமி போன்ற நாட்களில் இங்கு சிறப்பு திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது.